Audio Jungle.
வணக்கம். கீழப்பழூர் அருகே பெண்ணை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்த நபருக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழப்பழூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட விளாகம் கிராமத்தை சேர்ந்த தர்மலிங்கம் என்பவரின் மகன் சத்யராஜ், வயது முப்பத்தி ரெண்டு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி ஒரு வயது பெண்ணை செல்போனில் தொடர்பு கொண்டு வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகள் கூறி வளாகத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு அழைத்து சென்று இரண்டு நாட்களாக அடைத்து வைத்து பாலியல் வன்புணர்வு செய்துள்ளார். அப்பெண்ணை காணவில்லை என்று அவருடைய அண்ணன் அளித்த புகாரின் அடிப்படையில் கீழப்பழூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்பொழுது இருந்த இன்ஸ்பெக்டர் சகாயம் அன்பரசு தலைமையிலான போலீசார் விசாரணையில் சத்யராஜ் என்பவர் அப்பெண்ணை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்ததாக தெரிய தெரியவந்தது. இதனையடுத்து சத்யராஜ் மீது கடத்தல், பாலியல் வன்புணர்வு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை கடந்த ஓராண்டு காலமாக நடைபெற்று வந்தது. தற்போதைய கீழப்பழூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜீவ்காந்தி சாட்சிகளை துரிதப்படுத்தி இறுதி விசாரணைக்காக அரியலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதனையடுத்து நேற்று கீழப்பழூர் காவல்துறையினர் சார்பில் அனைத்து சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் அடிப்படையில் குற்றவாளிக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை என தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதனையடுத்து குற்றவாளி சத்யராஜ் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.